இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தூய மங்கள மாதாவினுடைய அன்பு பக்தர்களே, Praise the Lord, Praise the Lord, Praise the Lord. நீங்கள் அனைவரும் உங்களுடைய பங்கின் பாதுகாவலியான தூய மங்கள அன்னையினுடைய விழா நாட்களிலே அவருடைய சிறப்பு ஆசிற்காக இறைஞ்சு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வேளையில் உங்களது பங்கு தந்தையின் சார்பாகவும் அருட்கன்னியர்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy feast. திருவிவிலியம் எத்தனை பிரிவாக இருக்கின்றது? இரண்டு பிரிவாக இருக்கின்றது. சரி, இந்த இரண்டு பிரிவுகளிலும் எந்தெந்த குடும்பங்களில பிரச்சனையே இல்லாம இருந்தது சொல்லுங்க. பழைய ஏற்பாட்டுல ஒரு குடும்பத்தையும் புதிய ஏற்பாட்டுல ஒரு குடும்பத்தையும் சொல்லலாம். எந்தெந்த குடும்பங்கள்ல பிரச்சனையே இல்லாம சண்டையே இல்லாம இருந்தது தெரியலையா? சரி, பழைய ஏற்பாட்டுல தொடக்க நூலில் நாம் பார்க்கின்றோம், ஆதாம் ஏவாள் இருக்கின்றார்கள். அவர்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப இந்த ஆதாம் ஏவாள் எங்க இருக்கிறாங்க? ஆ? எங்க இருக்கிறாங்க? ஆதாம் ஏவாள் இருக்காங்களா இல்லையா? சரி, ஆதாம் ஏவாள் இருக்கிறாங்க. அவர்கள் இருவரும் யாருக்கு கீழ்ப்படியல? கடவுளுக்கு கீழ்ப்படியல. இருப்பினும் அவர்களுக்குள்ள எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லை. புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கின்றோம், அன்னை மரியா, யோசேப்பு, இயேசு கிறிஸ்து, இவர்களுக்குள்ள எந்த விதமான சண்டையும் இல்லை. ஆனா யோசேப்பு அன்னை மரியாளின் மீது சந்தேகப்படுகின்றார். அதுவும் வானதூதரின் வாக்குகளால் சிறிது காலத்திலே அந்த சந்தேகமும் இல்லாமல் போய்விட்டது. அவர்களுக்குள்ள பரஸ்பரம் எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் இருந்தது. இதற்கான காரணம் என்ன? யாராவது இருந்தா சொல்றீங்களா? ஏன் இந்த இரண்டு குடும்பங்களில் மட்டும் சண்டையே இல்லாம இருந்தது? ஏன்னா இந்த இரண்டு குடும்பங்களில் மட்டும்தான் மாமியாரே இல்லையா? சரிங்களா? இந்த இரண்டு குடும்பங்களில் மட்டும்தான் மாமியாரே இல்லை. அதனாலதான் சண்டை சச்சரவே இல்லாம இருந்தது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் தியானிக்கக்கூடிய தலைப்பு என்ன? ஆம், புனித யோசேப்பு என் வாழ்வு.
புனித யோசேப்பை நாம் எப்படியெல்லாம் வர்ணிக்கலாம்? திருவிவிலியம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, அவர் நேர்மையாளர், இரக்க குணம் உள்ளவர், அன்பானவர், பண்பானவர், பாசமானவர், அப்புறம் உதவி செய்யக்கூடியவர், கடின உழைப்பாளி என்றெல்லாம் சொல்லலாம். ஆனா அவருக்கு அவருக்கென்று கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு நற்குணம், அவர் நேர்மையாளர். இந்த யோசேப்பு எப்படி அன்பு நிறைந்தவராக இருக்கிறார் என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். சூசையப்பர் அன்னை மரியாளுக்கு கபிரியேல் வானதூதர் மங்கள வார்த்தை சொன்ன பிறகு அன்னை மரியாள் என்ன ஆனாங்க? கருத்தரித்திருந்தார். ஆனால் சூசையப்பர் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது வானதூதர் அவருக்கு அருள் வாக்கை கொடுக்கின்றார். எல்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் அன்னை மரியாளை அவர் ஏற்றுக்கொள்ளுகின்றார். அன்னை மரியாளுக்கு எங்க பிரசவ வலி வருது? பெத்லகேமில் அன்னை மரியாளுக்கு பிரசவ வலி வருகின்றது. இப்ப பாருங்க, யோசேப்பு என்ன பண்றாரு? ஒவ்வொரு வீட்டினுடைய கதவா சென்று தட்டுகின்றார். யாருமே திறக்கல. அப்படி திறந்தாலும் இங்க இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. இப்ப யோசேப்பு தன்னுடைய அன்பை தன்னுடைய மனைவிக்கு அவர் எடுத்து காட்ட வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு வீட்டின் கதவா தட்டுறார். யாருமே திறந்து கூட பார்க்கல. இங்கதான் பாருங்க, ஒரு கணவனுடைய அன்பு ஒரு மனைவிக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். வெளிநாட்டுல ஒரு சில புதிய தம்பதிகள் வேலை செய்யலாம். மனைவி இங்கேயும் கணவர் அங்கேயுமா வேலை செய்வாங்க. இப்ப மனைவிக்கு திடீர்னு இங்க பிரசவ வலி வரப்போகுது என்கின்ற செய்தியை ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியோ டாக்டர் சொல்லும் பொழுது என்ன பண்ணுவாங்க? இந்த விஷயத்த கணவருக்கு தெரியப்படுத்துவாங்க. இப்ப கணவரும் விரைந்து வருவார். வேலைலாம் செகண்டரி, ஃபர்ஸ்ட் எனக்கு என்னுடைய மனைவி முக்கியம், பிறக்க போற பிள்ளை முக்கியம்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் விட்டுட்டு வந்துருவாங்க. அதே போலத்தான் இங்கு சூசையப்பர் தன்னுடைய அன்பை தன்னுடைய மனைவிக்கு அவர் எடுத்து கூறும் விதமாக எல்லா வீட்டு கதவையும் தட்டுறார். அதே யோசேப்பு இன்று நம் ஒவ்வொருவருடைய இதய கதவையும் தட்டுகின்றார். நீங்க எல்லாம் மனம் மாறுங்க, எல்லாருக்கும் தூய்மையான ஒரு வாழ்க்கையை வாழுங்கள் என்று சொல்லி புனித யோசேப்பு அன்பு நிறைந்தவராக நம்முடைய இதயத்தை அவர் தட்டுகின்றார். அப்புறம் பாருங்க, இன்னைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்துல வானதூதர் யோசேப்புக்கு கனவிலே தோன்றி கூறுகின்றார், குழந்தைய ஏரோது கொல்ல திட்டமிட திட்டமிட்டிருக்கின்றார், குழந்தையை தூக்கி கொண்டு எகிப்திற்கு தப்பிச் செல் என்று சொல்லுகின்ற பொழுது குழந்தை பிறந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லயே வந்துட்டு அந்த அம்மா போய் உட்காருவாங்களா கழுத்து மேல, எவ்வளவு வலி இருக்கும், குழந்தை பிறந்த எல்லாருக்கும் தான் தெரியும். ஆ? ஆனா அதையும் பொருட்படுத்தாமல் அன்னை மரியாள் அந்த வலி வேதனை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கழுதையின் மீது அமர்ந்து அங்கிருந்து அவங்க தப்பித்து செல்கின்றார்கள். இங்கு பார்க்கலாம், புனித யோசேப்பு அந்த குடும்பத்தை பாதுகாத்து வழிநடத்துகின்றார். அதே யோசேப்பு நமக்கு வரக்கூடிய தீங்குகள் அனைத்திலுமிருந்தும் ஆபத்துக்கள் அனைத்திலுமிருந்தும் பாதுகாத்து வருகின்றார். அப்புறம் பாருங்க, புனித யோசேப்பு கடின உழைப்பாளி. புனித யோசேப்பு தான் எல்லா உழைப்பாளிகளுக்கும் முதன்மையான எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ்கின்றார். இன்னைக்கு எல்லாம் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எத்தனை கணவன்மார்கள் எத்தனை தந்தைமார்கள் வந்து பொது நலத்தோடு இருக்கிறாங்க? ஆ, எனக்கென்ன ஒரு மனைவி கடவுள் கொடுத்திருக்கிறாரு, எனக்கென்ன பிள்ளைகளை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பொது நலத்தோடு எத்தனை கணவன்மார்கள் எத்தனை தகப்பன்மார்கள் இருக்கின்றார்கள்? நீங்க எத்தனை தகப்பன்மார்கள் எத்தனை கணவன்மார்கள் என்னுடைய எல்லா தேவைகளும் பூர்த்தியானா மட்டும் போதும், சுய நலத்தோடு தன்னுடைய செல்ஃப் லவ், தன்னைத்தானே அன்பு செய்து கொண்டு தனக்கு எதெல்லாம் இன்பம் கொடுக்கின்றதோ அதை மட்டும் நாடி செல்கின்றார்கள். அது குடி போதையா இருக்கலாம், வேறொரு வேறொரு பொண்ணோடு தொடர்புல இருக்கலாம், அல்லது அப்புறம் என்னெல்லாம் நிறைய பேர் தண்ணி அடிக்கிறாங்க, பீடி சிகரெட்டு இதெல்லாம் பண்ணிட்டு தனக்கென கொடுக்கப்பட்ட குழந்தைகளை மனைவியை அவர்கள் சரிவர பார்க்கின்றார்களா? அப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் யோசேப்பினுடைய குணம். அப்புறம் காணாமல் போன இயேசு கிறிஸ்துவை கோவிலில் கண்டடைகின்ற பொழுது அன்னை மரியா வெளிப்படையாக அவருடைய ஆதங்கத்தை அவர் தெரிவிக்கின்றார். நானும் உன்னுடைய தந்தையும் உன்னை எங்கெல்லாம் தேடினோம் என்று சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆனால் புனித யோசேப்பு ஏதாவது பேசினாரா? எதுவுமே பேசல. அதுதான் தந்தையின் அன்பு. அதுதான் அவர் எல்லா இடத்துக்கும் தேடுறார், ஆனா வெளிப்படுத்தல. தன்னுடைய உள்ளே அவர் கண்டிப்பாக அழுதிருப்பார், குமுறி இருப்பார். ஆனா எதுவுமே அவரு வெளிப்படுத்தவில்லை. அன்போடு அவரை சென்று அரவணைக்கின்றார். இதுதான் நம்ம பார்க்கின்றோம், புனித யோசேப்பு எப்படி அன்பு உள்ளம் கொண்டவராக இருப்ப இருக்கிறார் என்பதை இந்த திருவிவிலியத்தினுடைய பின்னணியில் நாம் இவ்வாறாக பார்க்கின்றோம். உங்களோடு புனித யோசேப்பு செய்த இரண்டு அதிசயங்களை, அற்புதங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாத்திமா நகரிலே அன்னை காட்சியளிக்கின்றார். பாத்திமா நகரில் அன்னை காட்சியளித்ததால் அவரை பாத்திமா அன்னை என்று நாம் அழைக்கின்றோம். எத்தனை பேருக்கு காட்சி அளித்தாங்க? மூன்று பேருக்கு காட்சி அளித்தாங்க. அதுல ஒருவர் பேர் வந்து என்ன? லூசியா. இந்த லூசியா தன்னுடைய புத்தகத்திலே இவ்வாறாக எழுதுகின்றார். அங்க வந்து ஒரு அற்புதம் நடக்கின்றது. The miracle of sun, அதாவது சூரியன் பூமியை தொட்டு சென்ற தருணம் அது. அப்ப அன்னை மரியாள் மட்டும் அங்கு தனியாக காட்சியளிக்கவில்லை, மாறாக அன்னை மரியாளோடு புனித யோசேப்பும் கையிலே இயேசு கிறிஸ்துவை குழந்தையாக ஏந்தி கொண்டு அங்கு காட்சியளித்தார் என்பதை முகமுகமாக நாங்கள் தரிசித்தோம் என்று சொல்லி இந்த சிஸ்டர் லூசியா எழுதுகின்றார். பாருங்க, அன்னை மரியாள் மட்டும் நமக்காக பரிந்து பேசுவதற்காக வரவில்லை, மாறாக புனித யோசேப்பும் நம் மீது அளவு கடந்த அன்பை கொண்டிருந்தார். நம் மீது அவர் கொண்டிருந்த அந்த அன்பை வெளிப்படுத்தும் விதமாக பரிந்துரை ஜெபங்களாலே நாம் அனைவரும் நல்வாழ்வை பெறும் பொருட்டு அன்னை மரியாளோடு அவரும் காட்சியளித்திருக்கின்றார். இரண்டாவதாக ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டிலே மெக்சிகோவில் உள்ள லொரேத்தோ சிஸ்டர்ஸ், அதாவது இவர்களைத்தான் நாம் இந்தியாவில் மதர் தெரேசா சிஸ்டர்ஸ் என்று சொல்லுவோம். தொடக்கத்தில் அவங்க லொரேத்தோ என்று சிஸ்டர்ஸ் என்று சொல்லுவார்கள். இவங்க சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு கல்வியை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். காலப்போக்கில் இந்த பிள்ளைகள் நல்ல முறையில ஜெபமும் செய்ய வேண்டும் என்று சொல்லி அருமையான ஒரு ஆலயத்தை கட்டி முடித்தார்கள். உதாரணத்திற்கு நான் என்ன சொல்லலாம்னு சொல்லிட்டு யோசிச்சே இருந்தேன். உங்க கோயில்ல அருமையா அதே தான் அமைந்திருக்கின்றது. இப்ப பாருங்க, பாட்டு கிளாஸுக்கு என்று சொல்லி பால்கனி ஒன்று இருக்கும். அதுல இப்படிதான் வட்டமான ஒரு வடிவிலான படிக்கட்டும் இருக்கும். அந்த படிக்கட்டு எத்தனைனா இருபது ஃபீட்டு இருபது அடி, அதுக்கப்புறம் முப்பத்தி மூன்று படிக்கட்டுகளை கொண்டதாக அது இருக்கின்றது. இது போலதான் மர இரும்பால் அது செய்யப்பட்டிருந்தது. காலப்போக்கில் அது மக்கி கீழே விழுந்தது. இதை எப்படியாவது ரிப்பேர் பண்ணணும் என்று சொல்லி அந்த சிஸ்டர்ஸ் எல்லாருமே புனித யோசேப்புக்கு நவநாள் எடுத்தார்கள். ஒன்பது நாள் நவநாள். ஃபர்ஸ்ட் நாளே சொல்லிட்டாங்க, புனித சூசையப்பரே, நாங்கள் ஏறெடுக்கின்ற இந்த வேலை நல்ல முறையிலே நிறைவேற வேண்டும், அதுக்கு நீங்க யாராவது ஒரு தச்சரை அனுப்பிவிடுங்கள், கார்பெண்டரை அனுப்புங்கள் என்று சொல்லி அவர்கள் ஜெபம் செய்து கொண்டே இருந்தார்கள். ஒன்பதாவது நாளில எல்லாம் ஆலயத்தில் உட்கார்ந்து ஜெபம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவர் வந்து கதவை தட்டுகின்றார். அப்ப சொல்றாரு, நான் தான் கார்பெண்டர் வந்திருக்கிறேன், உங்க ஆலயத்துல கார்பெண்டர் ஒர்க் செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க என்று சொல்லும் பொழுது யாருமே அவரிடம் நீங்க எங்கிருந்து வரீங்க, யார் எவருன்னு கேட்காமல் அந்த அங்க இருந்த சிஸ்டர்ஸ் எல்லாருமே என்ன, அவருடைய தேவை பூர்த்தி செய்ய வேண்டும், சரி என்று சொல்லி ஒப்புக்கொண்டார்கள். ஆனா அவர் ஒரு கண்டிஷன் கொடுக்கிறார். நான் மூணு மாசம் இந்த வேலையை செய்வதற்காக எடுத்துக்கொள்வேன், யாருமே சர்ச்சுக்குள்ள வரக்கூடாது என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கும் அந்த கன்னியர்கள் ஒத்துக்கொள்கின்றார்கள். மூன்று மாத காலம் முடிவடைந்த பிறகு அந்த சிஸ்டர்ஸ் வந்து அந்த கோவிலை ஓபன் பண்ணி பார்க்கின்ற பொழுது அருமையான ஒரு படிக்கட்டு அமைக்கப்பட்டிருந்தது. பாருங்க, இதே போல படிக்கட்டு தான், எல்லாமே மரத்தால செய்யப்பட்ட படிக்கட்டு. அதுக்கு இது போல பில்லர் எதுவும் இல்லை, ஆணிகள் எதுவுமே பயன்படுத்தவில்லை. ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்ட அந்த படிக்கட்டு அங்கு இருந்தது. இதை பார்த்த சிஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியத்தோடு வெளியில வந்து யார் யாரெல்லாம் கார்பெண்டரா இருந்தாங்களோ எல்லா இடத்துலயுமே கேட்கிறாங்க, உங்க இடத்துல இருந்து வந்தாங்களா, அவங்களை யாருன்னு சொல்லுங்க என்று சொல்லும் பொழுது நாங்க யாருமே அனுப்பலையே என்று சொல்லி எல்லாருமே சொல்லிடுறாங்க. அப்பதான் அவங்க ரியலைஸ் பண்ணி பாக்குறாங்க, வந்தது யாரு, வந்தது யாரு? சூசையப்பரே ஒரு கார்பெண்டர் வடிவில வந்து அந்த ஒர்க்கை அவர் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். இது கதை இல்ல, இது கதை இல்ல, இது ஒரு வரலாறு. புனித யோசேப்பு நடத்திய ஒரு அதிசயம், அற்புதம் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு வனத்துறை அதிகாரி வந்து என்ன இங்க ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கிறாங்களே என்று சொல்லி வந்து பார்க்கின்ற பொழுது அவர் கூறுகின்றார், இது ஒரு ஊசி இலை மரம். இது எங்க மட்டும்தான் கிடைக்கும்? இஸ்ராயல்ல மட்டும்தான் கிடைக்கும். இன்னைக்கு சர்ச்சை பூட்டினதுல இருந்து யாரும் வெளியும் வரல, உள்ளேயும் போல. ஆனா அந்த கட்டெல்லாம் எங்கிருந்து வந்தது? ஆக இது செய்தது முழுக்க முழுக்க புனித யோசேப்பு தான் என்று சொல்லி புனித யோசேப்பை அவர்கள் புகழ்ந்து ஆர்ப்பரித்து அவருக்கு வணக்கம் செலுத்தினார்கள். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஏன் புனித யோசேப்பு இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால், படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியில் மட்டுமல்லாமல் இறை பக்தியிலும் சிறந்து விளங்க அவர்களுக்கு தேவையான தேவையை அவர் நல்ல முறையிலே பூர்த்தி செய்வதற்காக அவரே மறுரூபம் எடுத்து வந்திருந்தார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் புனித யோசேப்பை போல நம்முடைய வாழ்க்கையை வாழ்கின்றோமா? இன்னைக்கு ஒரு டாபிக் வரலாம், புனித யோசேப்பும் என் வாழ்வும். என்னுடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது?
வீட்டுல சண்டை வரும்பொழுது கணவன் மனைவிக்கு எதிராக சந்தேகப்படக்கூடிய அளவில் இருக்கின்றதா, அல்லது மனைவி கணவனை சந்தேகப்படக்கூடியதாக இருக்கின்றதா? மூணாவது மனுஷன் ஏதோ சொல்லிட்டார் என்ப- என்பதற்காக உங்களுக்குள்ள நீங்க சண்டையை வளர்த்துக்கிறீங்களா, அல்லது சமாதானமாக நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக இருந்து அவரை வீட்டை விட்டு வெளியே துரத்துகின்றீர்களா? உங்களது பிள்ளையை நீங்கள் இயேசு கிறிஸ்துவை போல வளர்க்கின்றீர்களா? அன்று அன்னை மரியாளும் யோசேப்பும் இயேசு கிறிஸ்துவுக்கு அன்பை மட்டும் அதிக அளவிலே ஊட்டி வளர்க்கவில்லை என்று சொன்னால் இன்று இயேசு கிறிஸ்து ஒரு அன்பின் அடையாளமாக இருந்திருக்க மாட்டார். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு? யோசேப்பும் அன்னை மரியாளும். எல்லா வேலைகளையுமே, கடினமான வேலைகள் எல்லாமே தான் ஏற்றுக்கொண்டு அன்னை மரியாதையும் இயேசு கிறிஸ்துவையும் அவர் நல்லதொரு நிலைமைக்கு கொண்டு வந்தது யாரு? புனித யோஸ் புனித யோசேப்பு. புனித யோசேப்பு ட்ரிங்க்ஸ் பண்ணாரா? புனித யோசேப்பு நான் பீடி அடிச்சாரா? க- ஆ, தம் அடிச்சாரா? கஞ்சா அடிச்சாரா? தவறான ஏதாவது ஒரு செயலுக்கு போனாரா? அடுத்த அடுத்த அடுத்தவருடைய மனைவியை தவறான பார்வையில பார்த்தாரா? எதையுமே அவர் செய்யவில்லை. அதனாலதான் அது ஒரு திருக்குடும்பமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாமும் புனித யோசேப்பினுடைய மனநிலையை பெற்றவர்களாக ஒவ்வொரு நாளும் தூய இதயத்துடன் வாழவும் நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ளவும் அருளை வேண்டி தூய அன்னை மரியாளின் வழியாக தொடர்ந்து இந்த திருப்பலியிலே இறைவன் ஆசிரை இறைஞ்சி வேண்டுவோம்.